Grace Tabernacle Apostolic Church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, காத்திருக்க பழகிக் கொள்ளுங்கள். இன்றைய தியான வசனம் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். தியானம். திருமணமாகிய தம்பதிகள் கணவன் மனைவியாக ஓரிடத்திலே சேர்ந்து வாழாமல் வெவ்வேறு இடங்களிலே வாழ்ந்து கொண்டு ஒற்றுமையாக ஒருமனமாக இருக்கிறோம் என்று கூற முடியுமோ? அவர்கள் ஒன்றாக வாழும்போது அவர்களுக்கிடையிலே ஏற்படும் கருத்து முரண்பாடுகள், வேற்றுமைகள் யாவும் வேத வார்த்தைகளின்படி மேற்கொண்டு ஒருவரை ஒருவர் அறிகின்ற அறிவிலே வளர்ந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவர் பலவீனத்திலே மற்றவர் பெலனாயிருந்து வாழும் போதே அவர்கள் இருவரும் இசைந்த ஆத்துமாக்களாய் இருப்பார்கள். சபையிலே ஒன்றாய் கூடி ஜெபிக்க மனதில்லாமல் நான் வீட்டிலே தனியே ஜெபிப்பேன் என்று கூறுபவன் ஏக சிந்தை, ஒரு மனம், ஐக்கியம் என்பவற்றை குறித்து எப்படி அறிந்து கொள்வான்? அவன் ஏற்கனவே பிரிவினை உடையவனாக இருப்பானல்லவா? கணவன் மனைவிக்கிடையே கருத்து முரண்பாடுகள் சபையின் விசுவாச மார்க்கத்தாருக்குள் வரும்போது அவர்கள் என்ன செய்ய முடியும்? சபை கூடுதலை தவித்துக் கொள்ள முடியுமா? சபைக்கு செல்லாமல் தனியே வீட்டில் இருந்து கொண்டே ஆராதிப்பது சரியாகுமா? தெரிவுகள் யாவும் அவரவருக்குரிய சுதந்திரம். ஆனால் வேத வார்த்தையை மீறி ஒருவன் நடந்து கொண்டு தான் பிரச்சனைகளுக்கு தப்பி வாழ்கிறேன் என்று கூறுபவனாக இருந்தால் அவன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதற்கு தன்னை பழக்கப்படுத்திக் கொள்கின்றான். சவால்கள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் வரும்போது அவைகளை வேத வார்த்தைகளின்படி தீர்த்து கொள்பவனே தன்னை தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கும்படி பழக்கப்படுத்திக் கொள்கின்றான். பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு வேறொருவன் இடையூறாக இருக்கும்போது கர்த்தருக்காக காத்திருக்க தன்னை பழக்கிக் கொள்கின்றவன் தான் வெட்கமடையாதிருக்கவும் இறுதியிலே ஜெயம் கொள்ளவும் தன்னை பழக்கிக் கொள்கின்றான். எனவே வேத வார்த்தைகளின்படி தன் வாழ்வை வாழ பழகிக் கொள்கின்றவன் வேத வார்த்தைகளால் வெற்றி அடைவான். அதை மீறி நடக்கின்றவன் அவன் கீழ்ப்படியாதவனாக இருப்பதனால் தன்னைத்தானே தோல்விக்கு பழக்கிக் கொள்கின்றான். நீங்களோ வெற்றி சிறக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். எனவே காத்திருக்க பழகிக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். என் தேவனாகிய கர்த்தாவே, எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி வாழ கற்றுக்கொள்ள எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.